தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே சட்டமன்ற மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 86 லட்சம் மதிப்பிலான ஆதி திராவிட சமுதாய நலக்கூடத்தை முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினருமான கடம்பூர் ராஜு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். கோவில்பட்டி அருகே சால்நாயக்கன்பட்டியில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 86 லட்சம் மதிப்பிலான ஆதி திராவிட சமுதாய நலக்கூடத்தை முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினருமான கடம்பூர் ராஜு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குத்துவிளக்கு ஏற்றி மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். பின்னர் அப்பகுதி மக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி கொண்டாடினார். இந்த நிகழ்ச்சியில் கிழக்கு ஒன்றிய செயலாளர் வண்டானம் கருப்புசாமி, இளைஞர் இளம்பெண்கள் பாசறை மாவட்ட செயலாளர் கவியரசன், கலை இலக்கிய பிரிவு மாவட்ட செயலாளர் போடுசாமி, அம்மா பேரவை ஒன்றிய செயலாளர் சாமிராஜ் உட்பட அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்